கௌதம் மதுமிதா சீரியலை அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்குறதா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா மாட்டுக்கு கௌதமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம கௌதமும் வந்து மதுமிதாவுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னது ஃபோன் வந்து பிஸியாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஒருவேளை நமக்கு ஃபோன் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து கோ இன்சிடெண்ட்டாக வந்து அதே மாதிரி திங்க் பண்ணுறதுனால ரெண்டு பேரும் யாருக்குமே வந்து ஃபோன் பண்ணாமல் இருக்காங்க. சரி அவர் வேறு யார்ட்டையாவது பேசிகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டு பேரும் வந்து சொல்லி வச்ச மாதிரி ஒரே நேரத்தில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சரி இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம ஃபோனே பண்ணாமல் இருப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாமல் மதுமிதா இருக்காங்க. கௌதம் வந்து கால் பண்ணுறாங்க. என்னது நம்ம கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னங்க லைன் ரொம்ப பிஸியாக இருந்துச்சு, நீங்கள் எனக்கு தான் கால் பண்ணீங்களான்னு சொல்லி மதுமிதா வந்து கேட்குறாங்க. ஆமாங்க நான் உங்களுக்கு தான் கால் பண்ணேன், நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் வந்து உங்களுக்கு தான் கால் பண்ணேன்னு ரெண்டு பேரோட அன்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி என்னங்க நைட்லாம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாப்பிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கௌதம். என்னங்க சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேன். என்னது இட்லியா? உங்களுக்கு அது சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, என்ன அக்கறையாக வந்து பார்த்துக்கிறதுக்கு என்னோட பொண்டாட்டின்னு ஒருத்தி இருப்பா, எனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு. அது மாதிரிலாம் மற்றவங்க என்கிட்ட வந்து என்னப்பா கௌதம் என்ன சாப்பிட்றேன்னு கேட்டால் சமைப்பாங்க. அவங்க என்ன ச கொடுக்குறாங்களோ அதை சாப்பிட வேண்டியது தானே. உடனே மதுமிதா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னங்க சிரிக்கிறீங்க, இங்கே என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் நம்ம இதை கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்கோம்ல, அதை நினச்சேன் சிரிச்சேங்கிறாங்க. லைஃப்னா அப்படிதாங்க, பள்ளமும் மேடும் வந்துட்டு வந்துட்டு போகும். ஒரே மாதிரி வந்து லைஃப் எப்போதும் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நீங்கள் வேணா இங்கே வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம கௌதம். இல்லை கௌதம், நான் வந்து சொன்னதே தான் சொல்ல போகிறேன், நான் இங்கே தான் இருப்பேன். ஏன்னா இவனுக்கு எப்போ வேணாலும் எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம், அதனால தான் நான் இங்கே இருக்கேன். சரிங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கன்னு சொல்லி ஒரு மூணு வாட்டி வாட்டி அதே இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி கௌதம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தூங்குங்க. என் மனசு வந்து இன்னொரு இடத்துல இருக்கிறப்ப என்னால் எப்படிங்க தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுது. அபிஷேக் வந்து வராங்க. வந்தோன்னு வந்து மதுமிதாவை வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்ட வரப்ப மதுமிதாவுக்கு தெரிஞ்சிருது. மதுமிதா வந்து கையை வந்து மாசம் வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து அதிகாரியிலேருந்து எல்லாரும் வந்து அந்த ஒரு பையனை வந்து பிடிக்கலான்ட்டு இருக்காங்க. ஆனால் மதுமிதா பக்கத்தில் நிற்கிறது அபிஷேக் கிடையாது. அபிஷேக் வரப்ப ரெண்டு பேரோட வந்திருக்காங்க போல இருக்கு. ஒருத்தர் தான் இந்த பக்கம் மதுமிதா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொருத்தவங்க அந்த ரூமை விட்டு வெளியே வந்தோடனே சந்தோஷ் அங்கே பாருங்க, அந்த ரூம்லேருந்து ஒருத்தன் வந்து வெளில வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து அதிகாரியும் இன்னொருத்தவங்களும் அவங்கள பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நீங்கள் வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை வந்து கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிற ரெண்டு பேரும் வந்து இது மாதிரி என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிக்கலான்ட்டு இருக்காங்க. மாஸ்க் எடுத்து பார்த்துட்றாங்க. இது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருது. கீழே வந்து ஓட்டுனாங்களே அவங்களையும் வந்து சந்தோஷம் இன்னொருத்தரும் மடக்கி பிடிச்சிடுறாங்க. டேய் என்னடா கௌதம் கிட்டே வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேஸை பார்த்தோன்னே இவன் பணத்துக்காக இந்த விஷயத்த வந்து பண்ண வரல, வேற எதுக்கோ தான் வந்திருக்கான். ரெண்டு பேரும் வந்து அபிஷேக் ஏற்பாடு பண்ண ஆளுங்க தான். ஆனால் அபிஷேக் வரவே இல்லை அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை சுற்றி இப்படியெல்லாம் சதி வேலையெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா ஒரு பக்கம் அந்த ஒருத்தர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இவர் இப்போ எப்படி இருக்காங்க, எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பேசுகிறாங்க. என்னது யோசிக்க டைம் வேணுமா? ஆமாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இக்கு வச்சு பேசிடுறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க மதுமிதா, வந்தவன் சும்மாலாம் போல, ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்டு தான் போயிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இப்போ என்ன பண்ணுறது, வெயிட் பண்ணி பார்ப்போம், நான் வந்து தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இந்த விஷயத்த நம்ம எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சம கடுப்பில் வந்து இருக்காங்க நம்ம மதுமிதா. நம்மளை சுற்றி வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து உண்டாக்கிக்கிட்டே போகிறாங்களே, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறப்ப அபிஷேக் வந்து நக்கலாக வந்து வெளியில் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன மதுமிதா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ஈஸியாக என்னை வந்து பிடிச்சிடலான்னு பார்த்தீங்களா, நான் உங்ககிட்ட மாட்டுறதுக்கு எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப இவன் வேறு எதுக்கோ தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மதுமிதா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு உள்ளே ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்காங்களே, அவங்களோட மனைவி வந்து வெளில வந்து வராங்க. என்னங்க இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து பேசும்போது, நீங்கள் இருப்பீங்க உங்களுக்கு என்ன, ஆனால் எனக்கு தானே வந்து பிரச்சனையே, என் வீட்டுக்காரருக்கு தானே பிரச்சனையே அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் வந்து, என்னம்மா உங்களுக்காக தானே நான் இங்கே இருக்கேன், இல்லைங்க உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி மதுமிதாவை பார்த்து அவங்க வந்து கண்ணாப்புனான்னு திட்டுறாங்க. நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, இங்கே என்னென்னமோ நடக்க வருது, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. மதுமிதா இங்கே இருந்ததுனால தான் எல்லாரையும் பிடிக்க முடிஞ்சிச்சு, விசாரிக்க முடிஞ்சிச்சு. மதுமிதா இங்கே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதீங்க, அமைதியாக இருங்கன்னொன்னே நீங்கள் என்னப்பா சொல்லிட்டு போவீங்க, ஆனால் இங்கே என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப ஒரு பக்கம் நம்ம ஹீரோ கௌதம் வந்து காட்டுறாங்க. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, மதுமிதா அங்கே நல்லபடியாக இருப்பாங்களா, எனக்கு என்னமோ வித்தியாசமாக தோணுதே அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சந்தோஷ் பாத்தியா, நம்மளை வந்து டைவர்ட் பண்ணிவிட்டு அவன் நினச்ச காரியத்தை வந்து சாதிக்கலான்னு வந்திருக்கான், அதனால தான் நம்ம இங்கே இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம், நானும் வந்து கீழே ஓடி போய் அவங்களுக்கு பிடிச்சி கொடுத்தேன்னா, ஆனால் அதிகாரி வந்து பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க, இவனுக்கு மேலேயும் வந்து ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க போல இருக்குது. அவன் புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணி நம்மளை குழப்பணுன்னே வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். அவங்கள கூப்பிட்டு போய் விசாரித்தா மட்டும்தான் இருக்குது. ஆனால் எந்த உண்மையும் வந்து சொல்லுவானா இல்லையான்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி தான் அதிகாரி மட்டும் சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் கௌதமுக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னாடி அவன் வந்துட்டு போனது எப்படி வந்தான் எப்படி போனாங்கிற விஷயம்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்னு நம்ம மதுமிதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. மதுமிதா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த கம்ப்யூட்டரை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணப்போ எது வழியாக வந்திருப்பான்? சிஸ்டர் டைம் என்னவா இருக்கும்? இப்போலேருந்து ஒரு அரை மணி நேரம் வந்து முன்ன பின்ன பார்த்தா கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதிகாரிங்க பண்ணுற வேலையெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கேமராவில் வந்து கௌதமோட கார் வந்து வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அபிஷேக் வந்து வந்தது கௌதமோட காரில் வந்திருக்காங்க. இது மாதிரி கேமராவில் பார்ப்பாங்கன்னு அவங்க வந்து எதிர்பார்க்கல போல இருக்குது. உடனே வந்து அந்த காரை எடுத்துகிட்டு வந்து அவங்க மட்டும் தொலைவில் வந்து நிப்பாட்டுறாங்க. இப்போ இந்த டைம்னா வெளியில் வந்து இருக்கிற கேமரா மூலியமாக ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து பார்ப்போம், அப்போ தான் வந்து நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதாவும் சந்தோஷம் பார்த்துட்றாங்க நம்ம கௌதமோட காரை. நிச்சயம் என்ன பிடிக்கணும்னா இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு எனக்கு வந்து தெரியணும்ல, நான் கௌதமை மாட்டி விடணும்னு தான் கௌதம் காரில் வந்தேங்கிற மாதிரி அபிஷேக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கரெக்டாக வந்து யோசிச்சு தான் வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணனை வந்து மாட்டி விடணும்னு. பார்ப்போம் நம்ம மதுமிதா வந்து இந்த ஆதாரத்தை வச்சு என்ன செய்ய போகிறாங்க. அப்போனா கௌதமோட காரை வந்து எடுத்துகிட்டு வர்றாங்கன்னா அது யாராக இருக்குன்னு மதுமிதாவுக்கு ஒரு குழு கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் அதிகாரிங்களும் வந்து இந்த ஃபுட்டேஜை வந்து பார்த்தாங்கன்னா கௌதம் கார் வந்திருக்கு, ஆல்ரெடி கௌதம் மேலே தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் அவங்க மனைவி வந்து எழுதி கொடுத்துருக்காங்க, கௌதம் தான் காரணம்னு அந்த தூங்கிட்டு இருக்கிறவரும் சொல்கிறாங்க. கௌதம் கார் வேற இங்கே வந்திருக்குன்னா எல்லாமே வந்து கௌதம் தான் காரணங்கிற மாதிரி அதிகாரிங்களுக்கு வந்து ஆதாரம் கிடைக்கிற மாதிரி நம்ம அபிஷேக் வந்து யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து நம்ம மதுமிதா எப்படி முறியடிக்க போகிறாங்கன்னா தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.